இவர் குரலை கேட்டாலே இந்திய அரசியலமைப்பு சபை சும்மா அதிரும். அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவர்தான் K T Shah. இவர் ஒரு இந்திய பொருளாதார நிபுணர், வழக்கறிஞர் மற்றும் சோசியலிஸ்ட். இவர் முன்மொழிந்த பல முக்கியமான யோசனைகள் அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்படல. ஆனா அதே யோசனைகள் பின்னாடி திருத்தங்களா நம்ம அரசியலமைப்புல இடம் பிடிச்சிருச்சு. இந்தியாவை மதசார்பற்ற சோசியல் நாடு அப்படின்னு அரசியலமைப்பிலேயே சேர்க்கணும்னு இவர் அன்னைக்கு சொன்னார். அன்னைக்கு அது ஒரு தீவிரமான விவாதமா இருந்துச்சு. ஆனா காலப்போக்குல அதே சிந்தனை நம்ம அரசியலமைப்போட ஒரு பகுதியாவே மாறி போச்சு. எல்லாரும் அரசியல் சுதந்திரம் பத்தி பேசிக்கிட்டு இருந்தப்ப இவர் மட்டும் பொருளாதார சுதந்திரமும் அரசியலமைப்புல இருக்கணும்னு ரொம்பவே வலியுறுத்தினார். அன்னைக்கு அதை நம்ம ஏத்துக்கல. ஆனா இன்னைக்கு அது ஒரு முக்கியமான அரசியலமைப்பு சிந்தனையா விவாதத்திலேயே இருக்கு. அவரோட முன்மொழிவுகளை அன்னைக்கே தீவிரமா விவாதிச்சு சட்டமா மாத்தி இருந்தா இன்னைக்கு நம்ம விவாதிக்கிற பல பிரச்சனைகள் ரொம்ப முன்னாடியே தீர்வை நோக்கி போயிருக்கும். KT ஷாவோட மதசார்பற்ற சோசியலிஸ்ட் நாடு அப்படின்ற முன்மொழிவை அன்னைக்கு நிராகரிச்ச முக்கிய நபர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.